நேருவுக்கு சமையல் கட்டல செல்வாக்கு யூனிவர்சிட்டியில படிச்சா கூட பாலியல் பல்ல எஃப் ஐ ஆர் கசிஞ்சதை ஒரு பெண்களை மதிக்க விளையாட்டு பொம்மை மாறி பள்ளி சிறுமைகள் பலகாரம் மாறி வீட்டு குடும்ப குடும்ப தலைவிகளை விலங்குகள் மாறி நடத்துறாங்க திமுக இதுதான் உண்மை நாலு வருஷத்துல மட்டும் தமிழ்நாட்டில் இருபதாயிரம் Abi

இதுக்கு முன்னாடி எல்லாம் டி எம் கேன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப எல்லாம் டி எம் கேன்னா திராவிட மன்னிப்பு கழகம் இந்த பைந்தாங்குலி சர்வாதிகாரி ஸ்டாலின் சொல்றாரு மத்திய அரசாங்கம் எங்கள நசுக்க முடியாது நாங்க மத்திய அரசுக்கு பணிய மாற்றம் திமுகவும் ஸ்டாலினும் எனக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான பேசுறாரு

என்ன திமுக தெரியுமா பெற்றவளுக்கும் மத்தவளுக்கும் வித்தியாசம் தெரியாம சட்டசபையில் கண்ணியம் இல்லாம எங்க அம்மாவுடே புரட்ச பேசலமா அவுட் ஆஃப் கண்ட்ரோல்லன்னா அதுக்கு ஒரே பேரு ஒரே அடையாளம் ஒரே அட்ரஸ் புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான் சொந்த மகனையும் மந்திரிகளையும் கண்ட்ரோல்ல வெச்சுக்க முடியாம தூக்கம்

ஆனா தேர்தல் முடிஞ்ச உடனே குடும்ப தலைவிகள் தகுதியான குடும்ப தலைவிகள் தகுதி இல்லாத குடும்ப தலைவிகள் பிரிச்சுட்டாங்க இன்னைக்கு உங்க புருஷ உங்களுக்கு நல்ல குடும்ப தலைவி சர்டிபிகேட் கொடுத்தா பத்தாது ஸ்டாலினும் ஸ்டாலினோட அரசாங்கமும் நீங்க நல்ல குடும்ப தலைவியா இல்லையான்னு சர்டிபிகேட் தரணும் இந்த மாதிரிதான் இன்னைக்கு பெண்களை நடத்துறாங்க திமுக ஏதாவது ஒரு குற்றம் நடந்தா பெண்களுக்கு அநியாயம் நடந்தா அது செய்தியா வரக்கூடாதுன்னு உடனே செய்தியை திருப்புறதுக்கு ஏதாவது ஒரு போலி போராட்டத்தை நடத்துவாங்க திமுக சமீபத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை நடந்தப்போ இந்த திமுக அரசாங்கமே அசிங்கப்பட்டு போச்சு அவங்களோட கையாளாக தனத்தை மறைக்க உடனே திடீர்னு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் கிளம்பிட்டாங்க நாங்க ஹிந்திய ஒலிப்பி ஓன ஸ்டாலின் பேச ஆரம்பிச்சு ஹிந்திய படிச்சா தமிழ் அழிஞ்சிடுமா அப்ப சாராயம் குடிச்சா குடும்பம் அழியாதா தெரியாம தான் கேக்குற சாராயத்தை ஒலிப்போன கிளம்ப வேண்டியது தானே ஸ்டாலின் செய்ய மாட்டாரு ஸ்டாலினோ ஸ்டாலின் அரசாங்கமே ஒரு பக்கம் போதைய விற்கிறாங்க போதைய வளர்க்கிறாங்க ஆனா டிவியில மட்டும் போதைக்கு அடிமையாகாதன்னு விளம்பரம் படுற பக்தர்களை பார்த்து உங்களுக்கு வசதி எல்லாம் சிந்தி ராமானுஜரும் ஆதிசங்கரரும் விளக்கம் தந்த சைவத்துக்கும் வைணவத்துக்கும் பொன்முடி வேற விளக்கம் தராரு அந்த பேச்சுல எத்தனை ஆபாசம் எத்தனை கேவலம் எத்தனை அசிங்கம் ஒரு பொது மேடையில அதுவும் பெண்கள் இருக்கிற மேடையில எல்லா மதத்துக்கும் பொதுவான ஒரு அமைச்சர் மிகப்பெரிய ரெண்டு சன்மார்க்கத்தை ஒரு மதத்தை

கடவுளுக்கும் மதிப்பில் கடவுளுக்கு ஒப்பான பெண்களுக்கும் மதிப்பில் திமுக இப்ப அதிமுக பார்த்து அதிமுக பார்த்து நம்மளை பார்த்து பயப்படுறாங்க அவங்க தூக்கமே கெட்டு போகுது சட்டசபை கூடுதுன்னா போதும் ஸ்டாலினுக்கு பிபி எல்லாம் ஏறுது அந்த எக்ஸ்ட்ரா எம்எல்ஏ அப்பாவும் மட்டும் இல்லன்னா மக்கள் துணையோட இணைக்கிறோம்

எங்க புரட்சி தலைவர் இருக்கிற வரைக்கும் ஜெயிக்கவே முடியல அடுத்தது எங்க புரட்சி தமிழர இந்த ஸ்டாலின் ஆலையும் திமுகவாலையும் ஜெயிக்கவே முடியாது பெண்களை நீங்க பாதுகாப்பா இருக்கணும் பெருமையா இருக்கணும் கௌரவமா இருக்கணும் நிம்மதியா இருக்கணும் வளர்ச்சியோட இருக்கணும் மானத்தோட உயிர் இருக்கணும் உயிரோட இருக்கணும்